வெல்கம் பேக் டு பபில் தமிழ் சேனல் வியூவர்ஸ் நம்மளோட சேனலில் நிறைய டிராவல் வீடியோ பார்த்துருக்கீங்க இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிராவல் வீடியோ தான் இந்த திருப்பதியிலேருந்து எம்ஜிஆர் சென்ட்ரல் எப்படி போகிறதுன்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க எஸ் நம்ம இன்னைக்கு போக போகிறது வந்தே பாரத்தில் தான் பொதுவாக திருமலாவில் உங்களுக்கு நல்லா கூலாக இருக்குங்க அதுவே நீங்கள் திருப்பதி இறங்கினீங்கன்னா ரொம்பவே ஹாட்டாக இருக்கும் நம்ம பஸ் ஸ்டாண்ட் வந்தாலே எம்ஜி பஸ்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் இன்றைக்கி ரொம்பவே கம்ஃபர்டபுள் ஜேர்னியாக நீங்கள் வந்து ரீச் பண்ண போறீங்க அது என்ன தான் இப்போ பார்க்க போகிறோம் என் கூட ஜாயின் பண்ணுங்க இப்போ பார்க்கலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இங்கேருந்து ரேனி குண்டாவுக்கு ஷேர் ஆட்டோவில் தான் போகிறேன் ஷேர் ஆட்டோ எவ்வளோ சார்ஜஸ் ஆகுது வந்தே என்ன இந்த ஆகுது எத்தனை மணிக்கு நான் எம்ஜிஆர் சென்டர் ரீச் பண்ணுறேன்ற எல்லாத்தையுமே இந்த வீடியோ பார்க்கலாம் என் கூட ஜாயின் பண்ணுங்க இங்கே நான் ரேணிகுண்டா வந்து ரீச் பண்ணிவிட்டேன் டைம் செவன் ஃபார்ட்டி ஃபைவ் எனக்கு ட்ரெயின் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எயிட் டென்னுக்கு வந்தே பாரு டூ ஜீரோ சிக்ஸ் செவன் எயிட்டு இப்போது வாங்க எல்லாம் போய் பார்க்கலாம் இங்கே ஃபோர்த்து பிளாட்ஃபார்மில் வந்தே பாரத் தூரம்னு சொல்லியிருக்காங்க வாங்க பார்க்கலாம் ஓகே வியூவர்ஸ் இப்போ நம்ம ரேணிகுண்டா ரயில்வே ஸ்டேஷன் இங்கே வந்து ரீச் பண்ணிட்டோம் வந்தே பாரத் ட்ரெயினும் வந்துட்டுருக்கு ஓ ஜேர்னியை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் வாங்க பார்க்கலாம் விஜயவாடாலேருந்து எம்ஜிஆர் சென்ட்ரல் போகிற ஒரு சூப்பரான ட்ரெயின் தாங்க நைட்டு எயிட் டென்னுக்கு இங்கே ரேனிகுண்டாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது திருப்பதிலேருந்து ரேணிகுண்டா எப்படி வருதுன்றதை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க வாங்க பார்க்கலாம் ஓகே வந்தே பாரத் வந்துருச்சு சீட் புடிப்பரியா போட போறேன் இந்த சீட் இது குளோத் பண்ண இந்த சீட் இந்த சீட் மே போசிடு இது நீ பண்ண புக் பண்ண சீட் தான் இது நம்ம எனக்கு நானே ஓகே நம்ம பண்ணலாம்

இப்போது வாங்க எவ்வளோ நேரத்தில் நம்ம எம்ஜிஆர் சென்ட்ரல் ரீச் பண்ணுறோன்றத இந்த ட்ராவல் வீடியோ தான் பார்க்கணும் இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்றத ஆல்ரெடி நாங்கள் நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுப்போம் நிறைய வந்தே பார்த்து எப்படியோ அதே மாதிரி தான் எதுவும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் எனக்கு தெரிஞ்சு உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த கூலிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது ஆக்சுவலி விஜயவாடலேருந்து வருது நிறைய பேர் அந்த ரேனி உண்டாவில் இறங்கிட்டாங்க ஆனால் இப்போது ஃப்ரெஷ்ஷாக தான் போயிட்டுருக்கோம் எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ப்ரொவைட் பண்ணது பார்த்தீங்கன்னா வாட்டர் தான் வாங்க பாத்தோம் விஸ்கட் என்ன எடுத்து நான் 50 50 50 बिस्किटலாம் நான் வாங்குனது எனக்கு 50 ਮੰடையே பார்த்த 50 சரி நான் பார்க்கலாம் மெதுவா ஸ்டார்ட் பண்றப்பல இங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா லக்கி ஜிஸ்லமே வக்கிறதுக்கு நிறைய ஸ்பேसेस இருக்கு ட்ரெயின் பாத்தீங்கன்னா 100 km இதுல தான் போயிட்டு இருக்கு அடுத்த ரயில் நிலையம் எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் இங்கே உங்களுக்கு நைட்டு டின்னரும் ப்ரொவைட் பண்ணுறாங்க சப்பாத்தி இருக்குது குருமா இருக்குது ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது நான் ஆக்சுவலி வெளியிலேருந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டேங்க நீங்கள் இங்கே புக் பண்ணணுன்ற அவசியம் இல்லை புக் பண்ணிங்கன்னா உங்கள் சீட்டுக்கு தானே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் ஆனால் நீங்கள் புக் பண்ணலனாலும் இங்கே நீங்கள் அதுக்குண்டான பேர் கொடுத்து வாங்கி சாப்பிடலாம் எயிட் தேர்ட்டி ஆகிடுச்சி ஹண்ட்ரட் அண்ட் டென் கிலோமீட்டர் ஸ்பீடில் சூப்பராக போயிட்டுருக்கேன் வண்டி இது ஒரு நைட் ஜேர்னதுனால வெளியில் என்னால் காட்ட முடியாதுங்க இப்போ நம்ம கொஞ்சம் ஜேர்னி நல்லாவே போயிட்டுருக்கு நம்ம எத்தனை மணிக்கு சென்ட்ரல் ஸ்டேஷன் ரீச் பண்ணுறதை பார்க்கலாம் பார்க்கலாம் மெயினாக ஒன்று சொல்லணும் ஆக்சுவலி பார்த்திங்கன்னா விஜயவாடல வர வண்டி இங்கே ரேடி கொண்டா வந்ததுக்கு அப்புறம் கூட

அது இல்லை ஃபுல் அலாரம் செயின் வந்து பேசஞ்சர்ஸ் சீட் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க அப்புறம் நீங்கள் கேபினில் பேசுகிறதுக்கும் உங்களுக்கு இங்கே பட்டன்ஸ் அவைலபிள் இருக்கு மந்தைய பாரத்தில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குமோ ட்ராவலிங்கில் என்னென்ன யூசேஜ் உங்களுக்கு இருக்குமோ அது எல்லாமே இந்த வந்திய பார்த்துலையும் இருக்குது ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்குது சூப்பராக இருக்குங்க அதுவும் இந்த கூலிங் எதுவுமே மசாலா டீ நைன் ஓ கிளாக் திருத்தணி ி நைன் வரைக்கும் போறீங்க ஆனால் ஒன் தேர்ட்டியை காட்டவே மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க போய் ரீச் பண்ணிடலாம் வாங்க பார்க்கலாம் ஆக்சுவலாக டே டைமில் டிராவல் பண்ணுறவங்க லைட்டை போட்டு டெஸ்ட் பண்ணி காட்டுவாங்க இந்த மாதிரி லைட்டி ஒன்டின் கிலோமீட்டர் தான் காமிச்சாங்க ரின் போகும்போது ஒன் டுவெண்ட்டி செவன் தான் ஹைன்னு நினைக்கிறேன் ரொம்ப நிறைய ட்ரை பண்றேன் ஒன் தேர்ட்டி கூட டச் ஆகிற மாதிரி சரியில்லை பார்க்கலாம் பிப்டி கிலோமீட்டர் தான் இருக்கு அவைலபிளாக இருக்கும் இங்கேருந்து உங்களுக்கு ஹாட் வாட்டரும் அவைலபிளாக தான் இருக்கும் டீ காஃபி எல்லாம் அப்பப்போ பிடிக்கிறவராக இருந்தாலும் உங்கள் இங்கே அவைலபிளாக இருக்கும் ஜஸ்ட்டு டுவெண்ட்டி தான் நீங்கள் இங்கேயே சார்ஜ் பண்ணி வாங்கிக்கலாம் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ட்ரெயின் ட்ரைனியாக இருக்குங்க நீங்கள் இந்திய ட்ரெயினில் ஆஃப்டர்நூன் போகிறதா இருந்தால் உங்களுக்கு ஜீரா ரைஸ் பன்னீர் டிக்கா பன்னீர் கிரேவி குருமா எக்ஸட்ரா எக்ஸட்ரா இருந்தால் அவங்களுக்கு உங்களுக்கு சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா ஐஸ்கிரீம் இது எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க உருமையிலேயே ஃபட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும் நீட்டாக இருக்கும் நான் இங்கே பார்த்தேன் அதனால் சொல்கிறேங்க ரொம்பவே கம்ஃபர்டபுளான தர்னியாக இருந்தது நம்மக்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் திருப்பதியில் மேலே சில்லுன்னு இருக்கும் கீழே இருக்கும் ஹாட்டாக இருக்கும் நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து ட்ரை பண்ணுறதா இருந்தாலே குறஞ்சது டூ ஃபிஃப்டி ஆகும் ஆனால் இங்கே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு எங்கேயுமே நிற்கலிங்க கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டோம் இப்போ டைம் பார்த்திங்கன்னா நைன் ஃபார்ட்டி கிட்டத்தட்ட ஐம்பத்தூர் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம் சூப்பரான ஜேர்னி ரொம்பவே கம்ஃபர்ட் லெவலாக இருக்குது நம்ம பணத்துக்கு ஏற்ற பொருள் வாங்குகிற ஒரு கணக்கு தான் எவ்வளோக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அளவுக்கு கம்ஃபர்ட் லெவல் நல்லாவே இருக்கும் பஸ்ஸுனால் டூ ஃபிஃப்டி அப்படியே டபுளாக போட்டிங்கன்னா ட்ரெயினு பஸ்ஸில் ஃபோர் ஹவர்ஸு இதில் ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் நீங்கள் இங்கே வந்து ரீச் பண்ணிடலாம் எட்டு அஞ்சுக்கு ஏறினீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுக்கலாம் டூ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் எங்கே இருக்குது ஃபோர் ஹவர்ஸ் முடிஞ்சு நீங்கள் திரும்ப வெளியே போகிறதுக்கு டைம் ஆகும் சாலிடாக நீங்கள் வந்து இறங்கிடலாம் ரொம்பவே சூப்பரான ஜேர்னியாக இருக்குது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஏகப்பட்ட பாரத் வந்துருச்சு அதனால இது உங்களுக்கு சொல்லணுன்ற அவசியம் இல்லை நீங்க எல்லாமே ஆட்டோமேட்டிக் டோர் தான் ஸ்டேஷன்ல இறங்கி வெளியே போய் இதோ மாமனெல்லாம் கிடைக்காதிங்க ட்ரெயின் ஸ்டேஷன்லேருந்து இருந்து கிழக்கு திரும்ப ஓபன் பண்ண முடியாது வந்தோமா ஏறணமா சீட்டுக்கு போனோமா விண்டோ விடிய என்ஜாய் பண்ணமா மட்டும் இருங்க ஓகே தெரியாதவங்களுக்காக சொல்றேன் எல்லாருக்குமே எல்லாம் தெரியணுன்ற அவசியம் இல்லை சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை நெருங்குகிறோம் சென்ட்ரல் நீதான் அண்ண வரார் வீடு அந்த மாதிரி எந்த இடத்துலையுமே நிற்காமல் அங்கே ரேடிங் உண்டாலும் எட்டு பத்துக்கு உள்ளே வரணும்னா எட்டு பத்துக்கு உள்ளே வந்தாங்க இந்த சென்ட்ரலுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டென் ஃபைவ்க்கு வந்து ரீச் பண்ணிவிட்டாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க உங்களுக்கு திருப்பதியிலேருந்து எப்படி இந்த சென்ட்ரல் வரணுன்றது நல்லாவே புரிஞ்சுக்கணும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமக்கோட பெபுள் சபி சேனலுக்கு சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ட்ரெயின் பஸ் ட்ராவலில் நான் உங்களை சந்திக்கிறேன் பெபிள்ஸ் தமிழ்